ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
படுக்கை அறையில் தலைக்கு அருகே நீரை வைத்து உறங்கிவிட்டு அந்த நீரை காலையில் செடிகளுக்கு விட சுக்கிரதோஷம் படிப்படியாக குறையும். இந்த விவரத்தை மாற்றியும் சொல்லலாம். படுக்கைக்கு நாம் எடுத்துச் செல்லும் குடிநீர் காலையில் மீதம் இருந்தால் செடிகளுக்கு, குறிப்பாக துளசி அல்லது தொட்டாசினங்கி செடிகளுக்கு விட்டுவிட வேண்டும். அடிக்கடி பசுவிற்கு வாழைப்பழம், கற்கண்டு, பொங்கல் கொடுப்பது சந்திரனின் ஆசிகளை நமக்கு கொடுத்து புகழை பெற்றுத்தரும். வசதி இல்லாத குடும்பத்தினருக்கு ஈமச் சடங்குகள் செய்ய பணம் பொருள் கொடுத்து உதவி செய்தால் சனியின் ஆசிகள் கொடுத்து ஆயுளை விருத்தி செய்யும். வசதி இல்லாத குடும்பத்தினருக்கு ஈமச் சடங்குகள் செய்ய பணம் பொருள் கொடுத்து உதவி செய்தால் சனியின் ஆசிகளை கொடுத்து ஆயுளை விருத்தி செய்யும். ஆசான், வேதம் படித்தவர், நம் முன்னோர்கள் மற்றும் சாதுக்களை விழுந்து வணங்கிட புண்ணிய யாத்திரைக்கு இல்லாதவருக்கு பொருள் கொடுத்து உதவுவது, குழந்தை பெற்ற ஏழை தம்பதியினருக்கு பொருள் கொடுத்து உதவுவது குருவின் ஆசிகள் கிடைக்கும். சிதலம் அடைந்த கோவில்களுக்கு நீர்நிலை உண்டாக்குதல், நீர் தொட்டி குளம் சரி செய்தல் அல்லது செய்பவருக்கு உதவுதல் தேவதைகளின் ஆசிகளை கொடுத்து நமக்கு வசியமும் கவர்ச்சியும் கொடுத்துவிடும். சிவபெருமானுக்கு அன்னத்தால் அபிஷேகம் செய்வது, பசித்து தவிக்கும் உயிர்களுக்கு உணவு அளிப்பதும், கோவிலுக்கு சொர்ணத்தை தானமாக அல்லது கலசத்திற்கு தருவது, தொழு நோய் குஷ்டம் கண்டவர்களுக்கு வைத்திய செலவு அல்லது அவர்களுக்கு நல்ல உணவு அளிப்பது சூரியனின் ஆசிகளை கொடுத்து நல்ல ஆரோக்கியம் மற்றும் வம்ச விருத்தி செய்யும். திருமணம் செய்ய ஏழை பெண்களுக்கு பொருள் கொடுத்து உதவுதல், நம் வாழும் மனை, தொழில் செய்யும் மனை கைகளால் தொட்டு வணங்குதல், மேலும் பூமிக்கு மரியாதை செய்தல், பல உயிர்களை வளர்த்தல், உயிர் பலிகளை நாம் தவிர்த்தல், இல்லாதவர்களுக்கு மருத்துவ செலவிற்கு பணம் கொடுத்தல் செவ்வாயின் ஆசிகளை கொடுத்து அஷ்ட சுகங்களையும் தரும். ஏழை குழந்தைகளுக்கு கல்விக்கு பொருள் உதவி செய்தால், புதன் கிழமையன்று அன்னதானம் செய்தல், புதிய உடைகளை தானம் செய்தல் ஆசிகளை நமக்கு கொடுத்து சண்டை பொறாமையினால் வரும் நோய், நீதிமன்ற சோதனை போன்ற தொல்லைகளை விலக்கி நல்ல தொழில், மென்மையான வாழ்க்கை கொடுக்கும். குடி கெடுத்தவன் குடிகாரன், குரு துரோகி, பசுவை கொன்றவன் சண்டாளன், இவர்களிடம் நட்பு கொள்ளாமல் தவிர்ப்பது ராகு கேது ஆசிகளை கொடுத்து அதிர்ஷ்டம், யோகம் மற்றும் சகல பாக்கியத்தை அனுபவிக்கும் ஆசிகளை தரும். பாழடைந்த சிவன் கோவிலில் விளக்கேற்றுவது, பிரதோஷ நாளில் சிவஸ்தலங்களுக்கு முடிந்த வரையிலான அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பது, வெள்ளத்துடன் பச்சரிசி தூளை கலந்து அந்த கோவிலில் சுற்று பிரகாரத்தில் தூவி விடுவது தேவர்களை சாந்திப்படுத்திவிடும். இவர்கள் நம் முன்னோர்களுக்கு மோட்ச பதவி அளிப்பார்கள். இவைகள் போதுமானவை. வழக்கமாக செய்யக்கூடிய கட்டாயம் இல்லை. புரிந்து செய்தாலும் தெரியாமல் செய்தாலும் பலன் ஒன்றுதான்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.